அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் Shenkottai ஒன்றியம் Achanputhur அரசு தொடக்கப்பள்ளியிலிருந்து உங்கள் நெல்லை பாலா. இந்த ஒரு அற்புதமான Activity என் பள்ளி மாணவ செல்வங்கள் அழகாக செய்ய போகிறார்கள். அதாவது இந்த Activity எப்படி செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு மாணவரிடம் ஒரு ஸ்ட்ரா இடம்பெற்று இருக்கிறது. அவர் அருகில் ஒரு 6 கப்பு இடம்பெற்று இருக்கிறது. அந்த 6 கப்பையும் அவரவர் பாக்ஸில் ஊதி தள்ள வேண்டும். யார் முதலில் தள்ளுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். இந்த Activity நமது பயிற்சியில் செய்யலாம். வருகின்ற வாரத்தில் எண்ணும் எழுத்தும் பயிற்சி நடைபெற இருக்கிறது. இந்த பயிற்சியில் ஆசிரியர்கள் கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னுடைய வகுப்பறையில் மாணவ செல்வங்களுக்கு கொடுத்து மகிழ்விக்கலாம். இது கற்றலின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்கள் பேர் என்ன பேர்? மாதவன். நீங்கள் உங்கள் கையில் என்ன இருக்குது? ஸ்டார் எடுத்து காமிங்க. உங்கள் முன்னாடி எத்தனை கப் இருக்குது? 6 கப் இருக்குது. Very good. அதை நீங்கள் எதில் ஊதி தள்ளணும்? அது என்ன பாக்ஸு? ஸ்கொயர். Very good. சதுரம். உங்கள் கையில் ஸ்டார் இருக்கா? நீங்கள் அந்த 6 கப்பையும் அந்த செவ்வக வடிவ பாக்ஸில் ஊதி தள்ளணும். சரியா? நிதானமாக செஞ்சால் வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? இவங்களுக்கெல்லாம் ஒரு பலத்த கை தட்டுங்க பார்க்கலாம். ஓகே, ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ நான் ரெடி 1 2 3 ஸ்டார்ட் சொல்லும் போது நீங்கள் என்ன செய்யணும்? ஊதி தள்ளணும்னே. ரெடி 1 2 3 ஸ்டார்ட். அவசரப்படாமல் செய்யணும். Okay okay, super super super. போட்டி சூப்பராக இருக்குது. அற்புதம் அற்புதம், அருமை அருமை, அழகு அழகு, அடடட, வெற்றி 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 வெற்றி. Very good. Ibrahim அவர்கள் சிறப்பாக செய்து விட்டார்கள். இப்ராஹிம் அவர்களுக்கு ஒரு பலத்த கை தட்டுங்க. இப்ராஹிம் இப்படி செஞ்சுக்கோங்க, இப்படி செஞ்சுக்கோங்க நீங்க. Very good. இவர் தான் வெற்றியாளர் இப்ராஹிம் அவர்கள். நமது பள்ளியில் அற்புதமாக விளையாண்டு இந்த ஆக்டிவிட்டியை செய்து வெற்றி பெற்று விட்டார்கள். இவர்களுக்கு தலைமை ஆசிரியர் மூலமாக ஒரு அற்புதமான பரிசு இடம்பெறும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நெல்லை பாலா. நன்றி, வணக்கம்.